வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தே.மு.தி.க கூட்டணியா தனித்து போட்டியிட போகிறதா, captain என்ன முடிவெடுக்க போகிறார், captain தலைமையிலான இந்த கட்சி என்ன முடிவெடுக்க போகிறதுன்றதை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ரொம்ப முக்கியமான விஷயமா இன்றைய அரசியல் பரபரப்பான அரசியல் சூழல்ல அஇஅதிமுக தற்சமயம் பரப்புரையை தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா, தே.மு.தி.க தனித்து போட்டியிட்டா என்ன, கூட்டணியில போட்டியிட்டா என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். தனித்து போட்டியிடுறதா கூட்டணியில போட்டியிடுறதான்றது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். இப்ப தொண்டர்களோட கருத்து வந்து நீங்க வந்து கேப்டனுடைய தொண்டர்களாக இருந்தா, கேப்டனுடைய ரசிகர்களாக இருந்தா அவங்க கருத்தை வந்து நீங்க அவசியம் வந்து பதிவிடுங்க. இது எவ்வளவு முக்கியமானதுன்றதை வந்து நம்ம பார்க்கணும்னா இதற்கு முந்தைய விஷயங்கள் பல விஷயங்களை நம்ம ஆராய வேண்டியது இருக்கு. அதை பத்தியெல்லாம் இன்னைக்கு நிகழ்ச்சியில முக்கியமா நான் பேச போறேன். தேமுதிகவினுடைய எதிர்காலத்தை பத்தி நம்ம பேச போறோம். தேமுதிகவினுடைய எதிர்காலம் என்று பேசுவதை விட, கேப்டனுடைய எதிர்காலம் என்று பேசுவதை விட, ஒரு கட்சியினுடைய அரசியல் நோக்கராக ஒரு கட்சியை நம்ம பார்த்து நம்ம பேசுகின்றோம். என்னுடைய கருத்தோ என்னுடைய பார்வையில் பட்ட விஷயங்களையோ நான் இதுல சொல்லல. பல்வேறு அரசியல் நோக்கர்களும் பொதுமக்களும் தே.மு.தி.க தொண்டர்களும் சொல்லக்கூடிய கருத்துக்களை தான் வந்து இன்னைக்கு நம்ம முக்கியமா நம்ம வந்து பேச இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithi Pugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் என்றதை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் பார்க்க முடியும். வாருங்கள், அந்த முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தல் நமக்கெல்லாம் நினைவுக்கு இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அஇஅதிமுகவோட அதுக்கு முன்ன ரெண்டு முறையும் தனித்து போட்டியிட்டது தே.மு.தி.க. தே.மு.தி.க பத்தி vijayakanth பத்தியும் பேசுறதுக்கு நீங்க vijayakanth ரசிகரானா அதெல்லாம் கிடையாது. நான் பொதுவான ஒரு அரசியல் நோக்கராக பேசுகிறேன். பல்வேறு அரசியல் நோக்கர்களுடைய கருத்துக்களையும் நான் வந்து முன்வைக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினொன்னுல அதற்கு முன்பாக ரெண்டு முறை எட்டு புள்ளி நாலு அஞ்சு விழுக்காடு ஓட்டம், பத்து புள்ளி நாலு அஞ்சு விழுக்காடு ஓட்டம் ரெண்டு தேர்தல்களை சந்திச்சது தே.மு.தி.க vijayakanth இன் தலைமையான கட்சி. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவோட கூட்டணி அமைத்து அவர்கள் அவர்கள் தந்திருந்த நாற்பத்தோரு தொகுதிகளில் இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வந்து தே.மு.தி.க வந்து வெற்றி கண்டதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனா ஜெயலலிதாவை சட்டசபையில எதிர்த்து பேசிய ஒரு நடிகரும் ஒரு தேமுதிகன்ற ஒரு அரசியல் கட்சி தலைவரை பத்தி நாம எல்லாம் அவர் வந்து தைரியசாலி, அழகா பேசுறாரு என்றால் எல்லாம் நம்ம சொன்னாலும் அதன் பிறகு ஏற்பட்டது ஒரு பெரிய சரிவு இந்த தேமுதிகக்கும் vijayakanth இன் தலைமையிலான தே.மு.தி.க கட்சிக்கு. என்ன அப்படின்னா, அதன் பிறகு அவருடைய எம்எல்ஏக்கள்லாம் வந்து அப்படியே எல்லாரும் கட்சி மாறினாங்க. அதாவது தேமுதிகல இருந்து எல்லாரும் ஜெயலலிதா பக்கம், அன்றைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா பக்கம் கட்சி மாறினாங்க. இது வந்து தேமுதிகவின் முதல் சரிவாக அரசியல் நோக்கர்கள் வந்து பார்க்கிறாங்க. ஒண்ணு.
அடுத்தது தேமுதிகக்கு எப்போ சரிவு ஏற்பட்டது, captain தலைமையிலான தேமுதிகவுக்கு எப்போ சரிவு ஏற்பட்டது அப்படின்னா, அவர் அன்னைக்கு தைரியமா பேசியிருந்தாலும் அதன் பிறகு அவருடைய கட்சியினர் வந்து அவருடைய கட்டுப்பாட்டை மீறி இல்லை அல்லது அவருடைய கட்டுப்பாட்டை இல்லாமல் அவர்கள் போனது வந்து முதல் சரிவு. அதன் பிறகு ஏற்பட்ட சரிவு என்னன்னா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். இந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக வந்து தனித்து போட்டியிருந்தாலும் பரவாயில்ல, இல்ல திமுகவோடவோ அதிமுகவோடவோ கூட்டணியில் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, எதிலுமே இல்லாம மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணிக்கு போச்சு தேமுதிக. நமக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து தேமுதிகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கேப்டனை வந்து மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருந்தார்ன்றதும் நமக்கு தெரியும். தேமுதிக, மதிமுக, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதாவது மார்க்சிய கம்யூனிஸ்டும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து ரெண்டு கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் களம் கண்டார்கள். இதுல என்ன ஏற்பட்டது அப்படின்னா, விருதாச்சலம் தொகுதி, பாமகவினுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய விருதாச்சலம் தொகுதியில முதல் முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்எல்ஏவாக சட்டசபைக்கு போன captain vijayakanth, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் எதிர்கட்சி தலைவராக இருந்த captain vijayakanth அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்ட களத்தில டெபாசிட்டை இழக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சரிவை வந்து இந்த தேமுதிக கண்டது என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதாவது அதாவது சரியான முடிவு அந்த நேரத்துல வந்து அரசியல் நோக்கர்கள் சொல்வது என்னன்னா, அந்த நேரத்துல வந்து இவர்கள் திமுகவோட கூட்டணி அமைத்திருந்தால், அரசியல் வியூகங்கள் அரசியல் நோக்கர்கள் சொல்வது என்ன, திமுகவோட கூட்டணி அமைத்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலையே வந்து மாறி இருக்கும். ஜெயலலிதாவுடைய இறப்பு என்பது அடுத்த முறை பதவிக்கு வந்ததால் தான் ஜெயலலிதா செத்துட்டாங்கன்னு பொதுமக்கள் பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அடுத்த முறை அவர்கள் பதவிக்கு வரவில்லை என்றால் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருப்பார். அடுத்த முறை பதவி கிடைத்திருந்தால் கலைஞர் கூட அவ்வளவு உடல்நலக்குறைவோடு ஏற்பட்டு அவர் வந்து நலிவுற்று இறந்திருக்க மாட்டார். ஆக இன்னைக்கு எதிர்கட்சிகள் மட்டும் எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஒரு பினாமி ஆட்சி என்று அஇஅதிமுக ஆட்சி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது மத்திய அரசினுடைய நேரடி போக்கெல்லாம் தமிழகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் என்று எதிர்கட்சிகள் எல்லாம் இன்று குரல் கொடுக்கிறார்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் உண்மை. ஆக தேமுதிகவின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முடிவு, மக்கள் நல கூட்டணிக்கு தலைமை வகித்த முடிவு, அந்த கட்சிக்கு ஒரு மாபெரும் சரிவை ஏற்படுத்தி கொடுத்தது. அது இரண்டாவது சரிவு. மூணாவது சரிவு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் நம்ம எல்லாம் பார்த்தோம். பாஜக அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியில தேமுதிகவும் பங்கேற்றது. அந்த தேர்தலில் எந்த இடங்களிலும், அதாவது தேனியை தவிர எந்த இடங்களிலும் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து வெற்றி கிடைக்கல. ஓபிஎஸ் உடைய மகன் மட்டும்தான் அதுல வந்து வெற்றி பெற்றார். இந்த கூட்டணி வந்து எங்கேயுமே செல்லவில்லை, வெற்றி பெறவில்லை என்பது நம்ம எல்லாம் அறிந்த ஒரு உண்மை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் தேமுதிக தே.மு.தி.க தனித்து போட்டியிடணுமா, கூட்டணியில போட்டியிடணுமா? தே.மு.தி.க தொண்டர்களா இருந்தா, கேப்டனுடைய ரசிகர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், தேமுதிகவினுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்களாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் அது மட்டுமின்றி நீங்கள் பொதுமக்களாக இருந்தாலும், இவர்கள் எப்படி போட்டியிட்டால் நன்மை? அதாவது ஒரு கட்சி வந்து தனித்து போய் அரசியல் களத்துல ஒரு தேர்தல் நேரத்துல தனித்து போட்டியிடணுமா, கூட்டணியில போட்டியிடணுமா? தனித்து போட்டியிடுவதும் கூட்டணியில போட்டியிடுறதுன்றத முடிவு எடுக்கிறது வந்து தன்னுடைய சொந்த கட்சி தொண்டர்களின் நலனையும் கருதணும் அந்த கட்சி. ரெண்டாவது கட்சி நலனையும் கருதணும். மூணாவது நாட்டு நலனையும் கருதணும். இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு முடிவெடுப்பார்களா captain கட்சியினுடைய தலைமை முடிவெடுக்குமா அப்படிங்கிறதா நம்மளோட நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியினுடைய கேள்வி, நோக்கம் எல்லாமே. ஆக நீங்கள் கேப்டனுடைய தொண்டராக இருந்தால், பொதுமக்களாக இருந்தால், அரசியல் நோக்கராக இருந்தால், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். என்னை போன்ற பொதுவான ஒரு அரசியல் நோக்கராக இருந்தால், எப்படி இருந்தாலும் உங்க கருத்தை வந்து நீங்க மறக்காம இந்த உங்களுடைய கருத்தை வந்து பதிவு செய்யுங்க. நம்ம சேனல் ஒரு சின்ன சேனல் தான் இருந்தாலும் உங்க கருத்தை வந்து நீங்கள் மறவாமல் பதிவு செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்கு வந்து மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதை மனதில் கொண்டு நீங்கள் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள். இன்றைய நிகழ்ச்சி, அதாவது முந்தைய காலகட்ட தேர்தலுடைய சூழலையெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்த இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாளை வேறொரு வித்தியாசமான சந்திப்பில் நாம் சந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சி மு.புகழேந்தி. இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். உங்க இந்த கருத்து வந்து நிறைய பேருக்கு பரவணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க தே.மு.தி.க நண்பர்களுக்கு, பொதுமக்களாக இருந்தாலும் அரசியல் நோக்கர்களாக இருந்தாலும் யாருக்கு சொன்னா அவங்களோட கருத்தை பதிவிடுவாங்களோ அவர்களுக்கெல்லாம் மறக்காம ஷேர் செய்யுங்க. இந்த பதிவினை குறித்த உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறோம். மறவாமல் கமெண்ட் செய்யுங்க. இந்த Parithi Pugazh சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.